அதான் கொம்புளி மாஸ் கருவாடு. இது அதான் பாம்பாயிலேருந்து வந்திருக்கு. நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். புதுசாக கருவாடு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கம்புளி மாஸ் சொல்லுவாங்க, இது பேர் கம்புளி மாசு. இந்த கருவாடு தான் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? சூப்பரான இது வந்து முள் இல்லாமல் இருக்கும். இந்த மேலே மட்டும் க்ளீனாக இந்த தோலுக்கு ரெக்கையெல்லாம் கரெக்டாக எடுத்து இந்த வாயெல்லாம் கட் பண்ணிட்டீங்கன்னா, இந்த வாயெல்லாம் நம்ம யூஸ் இல்லை, இதெல்லாம் க்ளீனாக கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்துகிட்டு இந்த வாலெலாம் கட் பண்ணிட்டு க்ளீனாக வந்து ஃப்ரை பண்ணிட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க. இந்த கருவாடு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஓகேங்களா? இது எப்படி ஃப்ரை பண்ணலாம் பார்க்கலாங்களா? அதாவது இது ரெக்கை எடுத்துடணும், இந்த வால் எடுக்கணும், இந்த மேலே ஒரு ரெக்கை, கீழே சைடில் ரெக்கை வரும், இந்த பக்கம் ஒன்று வரும். அதை க்ளீனாக மொத்தம் கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? இது க்ளீனாக வந்து எடுத்துடலாம். இப்போது இந்த கருவாடை பார்த்திங்கன்னா பாம்பேயில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. பாம்பேயில் நிறைய இடத்துல இது கிடைக்கும். நம்ம இதுங்க வந்து அவ்வளோவா கிடைக்காது. பாம்பேயில் போனீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். வந்து பச்சை மீனாகவும் கிடைக்கும், கருவாடு கிடைக்கும், ரேட்டும் கம்மியாக கிடைக்கும். ஆனால் இங்கே பெங்களூர் பொறுத்தளவுக்கு இந்த ரேட் ஜாஸ்தி தான். சென்னையில் கூட கொஞ்சம் கம்மி கிடைக்கும், ஆனால் பெங்களூர் கொஞ்சம் அதிகம் தான் ரேட்டு. ஓகேங்களா? இதை க்ளீன் பண்ணி பாருங்கள். இந்த தலை வந்து அப்படியே கட் பண்ணிட்டுங்க. இந்த பக்கம் வந்து இந்த குடல் பகுதி பாருங்கள். அப்படி இருக்கும்போது அதெல்லாம் இந்த குடல் சேர்த்து க்ளீனாக வந்துடும். அவ்வளோதான். எடுத்துட்டிங்களா? இதுக்கப்புறம் இந்த ரெக்கை ஒன்று இருக்கும். இந்த பக்கம் ஒரு ரெக்கை பாருங்க. இந்த முதுகு பக்கம் பின்னாடி பக்கம் இந்த இங்கே வந்து ரெண்டு ரெக்கை வரும், அதை எடுத்துடலாம். முதுகு பகுதியில் ஒரு ரெக்கை வருங்க, அதை எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த வால் பகுதியில் ஒரு ரெக்கை வரும், அதை எடுத்துடலாம். அதுக்கப்புறமா இது வால், அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ எல்லாமே கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா மேலே தோல்கள் எதுவுமே கிடையாதுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன். இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். அதே போல் பாருங்கள், தலை கிள்ளிட்டுமா அந்த குடல் வந்துச்சு வெளியே. மேலே உள்ள ரெக்கை இது, இந்த சைடில் வந்து ரெண்டு ரெக்கை இருக்குது. இந்த கீழ் பகுதியில் ரெக்கை. இப்படி இந்த ரெக்கை எங்கெங்கே இருக்குது அந்த எல்லாம் வந்து க்ளீனாக எடுத்துடணும். அது சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஏன்னா எடுக்க விட்டால் முள் போல் தேவை, வாய் குத்துற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது வந்து நம்ம க்ளீனாக எடுத்துடலாம். மற்றபடி வேறு எதுவும் தோலுக்குள்ள எதுவுமே சுரண்ட மாதிரி எதுவும் கிடையாது. நல்லா சுத்தமாக கரெக்டாக இருக்குங்க. ஏற்கனவே வந்து 4-5 வீடியோ வந்து இந்த கம்பளி மாஸ்கரோட வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறது பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த கீழே உள்ள ரெண்டு ரெக்கை ஓகேங்களா எடுத்தாச்சு. இந்த முன்னாடி வந்து சைடில் வந்து ஒரு ரெக்கை இருக்கும், அதை எடுத்தாச்சு. வால் பகுதிக்கு பக்கத்தில் ஒரு ரெக்கை, இந்த வால், இந்த மேல் பகுதியில் ஒரு ரெக்கை இருக்கும். இதெல்லாம் க்ளீனாக எடுத்தாச்சுங்கன்னா இந்த பக்கம் தலை கிள்ளும் போதே இந்த பக்கம் குடல் பகுதியெல்லாம் சேர்ந்து க்ளீனாக வந்துடும். அது வெளியே வந்துட்டாலே கருவாடு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். நம்ம கரெக்டான முறையில் க்ளீன் பண்ணிட்டு கரெக்டாக செஞ்சிங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது தலை கிள்ளும் போதே அந்த குடல் பகுதி சேர்த்து வந்துடும். இது வரையும் குடல், அவ்வளோதான். அந்த குடல் பாட்டி வந்துட்டாலே கசப்பு இருக்காது, சுத்தமாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? இது நீங்கள் ஃப்ரை பண்ணாலும் சரி, ஒரு கிரேவி செஞ்சாலும் சரி, சாம்பார் போட்டாலும் சரி, முள் இருக்காது, சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்குங்க. இதே போல் நம்ம எல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடலாம். இந்த கருவாடை பார்த்திங்கன்னா அந்த தலையை கிள்ளும் போதே இந்த குடல் பகுதி சேர்த்து வந்துடும். பாருங்கள், இதெல்லாம் அந்த குடல் பகுதி வந்துடும். அப்படி வரல அப்படின்னா நம்ம கையில் க்ளீனாக எடுத்துடணும். அந்த குடல் பகுதி வெளியே வந்துட்டால் தான் கருவாடு டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். அந்த குடலாம் தெரியாமல் அப்படியே போட்டிங்க அப்படின்னா கசப்பு வந்துடும், டேஸ்ட் கருவாடைய டேஸ்ட்டே போயிடும். ஓகேங்களா? இதை வந்து க்ளீன் பண்ணுறது தான் முக்கியமான விஷயம். இது எப்படி க்ளீன் பண்ணுறது எப்படின்னு வீடியோலாம் போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுங்க. ஒரு நாலஞ்சு வீடியோ மேலே போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து குடல் பகுதி இருந்த இடம். இது சுத்தமாக எடுத்தாச்சு. சுத்தமாக எடுத்துட்டால் இந்த குடல் பகுதியே கிடையாது. அப்படி எடுக்கும்போது இந்த டேஸ்ட்டுக்கு வந்து கருவாடு செய்யும்போது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அதே போல் நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடுறோம். ஓகேங்களா? இந்த கொம்புளி மாஸ் கருவாடு உடம்பு சரியில்லாத போது டொங்கு காய்ச்சல் அப்படி காய்ச்சல் இருக்கும்போது இந்த கருவாடை வாங்கிட்டு வந்துட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சுட்டு சாப்பிடுவாங்க. சுட்டு சாப்பிட்டாலே அந்த டொங்கு காய்ச்சல் போய்டுன்னு சொல்லுவாங்க. கருவாடை வந்து சுட்டு சாப்பிடுவாங்க. நல்லா க்ளீன் பண்ணிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சுட்டு சாப்பிடுவாங்க. சுட்டு சாப்பிடும்போது இந்த சுட்டு நம்ம எதுவும் சேர்க்கலாம் தேவையில்லாம் அப்படியே சுட்டு அப்படியே சாப்பிடும்போது ஏற்கனவே உப்பு இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் அந்த டொங்கு காய்ச்சல் போய்டுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அதே போல் வந்து இதை பச்சையாக சாப்பிட்லாம். அதை க்ளீன் பண்ணிட்டு அப்படியே சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஏன்னா நான் சாப்பிட்ருக்கேன், அது மாதிரி சாப்பிட்ருக்கேன், அதான் சொல்கிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? டொங்கு காய்ச்சலுக்கு இந்த காய்ச்சலுக்கு வந்து நல்லா கேட்கும், நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த அளவுக்கு நம்ம கருவாடு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வேஸ்ட் வந்திருக்கு. பாருங்கள், எல்லாம் முள் தான், முள், வால், தோல் எல்லாமே க்ளீன், ரெக்கெல்லாம் எடுத்தாச்சு. இதை கூட நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இது ஒரு நாய் இருந்தாலும் நாய்கிட்ட போட்டுடலாம். இல்லை ஒரு பூனை கிட்ட இருந்தாலும் பூனை போட்டாலும் சாப்பிட்ருவோம். இல்லை இந்த எலி ஓடுற பகுதியில் போட்டால் அந்த எலி சாப்பிட்ருவோம். நம்ம வேஸ்ட் பண்ணாமல். ஓகேங்களா? அது வந்து ஒரு நாய் வர இடத்துல போட்டிங்கன்னா நாய் சாப்பிட்டு போயிடும், வேஸ்ட் ஆகாமல். ஓகேங்களா? இந்த கருவாடை நம்ம வந்து க்ளீனாக கட் பண்ணிக்கலாம். இப்போது.
அப்புறம் அந்த அளவுக்கு நம்ம கத்தியில் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து உடனே நீங்கள் கருவாடு ஃப்ரை பண்ண போகிறோன்னா சுடுதண்ணி வச்சு ஊற்றி நல்லா கழுவினா அந்த சீக்கிரமாக ஊறுறது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக காஞ்சி போயிருக்கு, ஸ்ட்ராங்காக இருக்குது. சுடுதண்ணி ஊற்றி நீங்கள் கழுவும்போது நீங்கள் உடனே செய்யணுன்னா கரெக்டாக ஊறிடும், கரெக்டாக இருக்கும். இல்லை நம்ம லேட்டாக ஒரு மணி நேரம் இப்போ 20 நிமிஷம் லேட்டாக செய்ய போகிறோன்னா மாமூலாக பச்சை தண்ணியிலேருந்து நல்லா க்ளீன் 4-5 முறை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மசாலா ரெடி பண்ணுறதுக்குள்ள பச்சை தண்ணியில் ஊற்றி கழுவும்போது க்ளீனாக ஊறிடும். இல்லை நீ உடனே மசாலா ரெடி பண்ணி வச்சுட்டுக்கிறேன், நான் உடனே செய்ய போகிறேன் அப்படின்னு செய்யலாம். நீங்கள் உடனே வந்து இந்த சுடு தண்ணி வச்சு ஒரு 3-4 முறை கழுவிட்டிங்கன்னா உடனே நல்லா க்ளீனாக ஊறிடும். வந்து நல்லா ஸ்ட்ராங்காக காஞ்சி போயிருக்கு, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. சுடு தண்ணி ஊற்றி கழுவிட்டிங்கன்னா சீக்கிரமாக ஊறிடும், நல்லா கரெக்டாக வந்துடும். இல்லை ஒரு 10 நிமிஷம் லேட்டாக செய்கிறேன்னா நீங்கள் மாமூலாக ஃபஸ்ட்டில் 4-5 முறை கழுவிட்டு நீங்கள் அப்படியே வச்சுன்னா கரெக்டாக விடும். ஓகேங்களா? இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட் இருந்தால் கழுவ போகிறோம். நான் இன்னும் மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 20-25 நிமிஷம் ஆகும். அது ரெடி பண்ணுறதுக்குள்ளே இது நான் ஃபஸ்ட் தண்ணியில் வந்து அது 5 முறை கழுவிட்டுனா க்ளீனாக ஊறிடும். ஓகேங்களா? இப்போ தண்ணி ஒரு பசலில் ஒரு 4-5 முறை நல்லா கழுவிடலாங்க. கழுவிட்டுனா அப்படியே க்ளீனாக வந்து சுத்தமாக கழுவிடலாம். ஓகேங்களா? ஒரு 5 முறை கழுவணுங்க. அது கழுவும்போது தனியாக கலராக இருக்கிற மாதிரி 5 முறை கழுவும்போது சுத்தமாகிடும் கருவாடு. நல்லா கழுவிட்டு தண்ணி இருக்கும்போது தண்ணி அப்படியே கருவாடு எடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் மண் கல் இருந்தால் அந்த கீழே நிற்கும். அப்படியே வானோட வடிகட்டும் போது அந்த கல் மண்ணெலாம் வந்து அப்படியே நிற்கும். அது கூட வானிலே கருவாடு கூட இருக்கும், பிரியாது. இப்படி எடுக்கும்போது இந்த கல் மண் இருந்ததுன்னா இந்த வானலில் கீழே நின்றுடும். ஓகேங்களா? அதனால் கழுவிட்டு இப்படி எடுத்துகிட்டு நம்ம தண்ணி சுத்தமாக கீழே ஊற்றிட்டு மறுபடி ஒரு வானலில் கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டுங்க. அதுக்கப்புறம் கீழே விட்டுட்டுங்க. அதுக்கப்புறம் தண்ணி விட்டு கழுவுனா இந்த கல் மண்ணெலாம் இருக்காமல் இருக்கும். ஓகேங்களா? அதே போல் ஒரு 5 முறை கழுவிடலாங்க. நல்லா கழுவிட்டு கருவாடு கழுவுனதுக்கப்புறம் கூட பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா ஈரம் ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. அதனால் இந்த தண்ணியிலே வந்து ஒரு 5 நிமிஷம் வச்சிட்டிங்கன்னா இந்த ஸ்ட்ராங்காக கல் மாதிரி இருக்குது, க்ளீனாக ஊறிடும். ஓகேங்களா? ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் இருக்கட்டும். அதுக்குள்ளே மசாலாக்கள் ரெடி பண்ணிடலாம். அது வந்து சாம்பார் வெங்காயம் தான் 1/4 கிலோ போடுறோம். அந்த வெங்காயத்தை உரிச்சிட்டு ஒரு முறை கழுவணுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இந்த கருவாடு வந்து பாருங்கள் க்ளீனாக கழுவிட்டோம். ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துட்டோம். இப்போ இந்த ஈரப்பதத்தையே வந்து நம்ம செய்யறதுக்குள்ளே க்ளீனாக ஊறிடும். ஓகேங்களா? சூப்பராக ரெடி பண்ணி கழுவிட்டு வச்சுங்க. எந்த அளவுக்கு சுத்தமாக கழுவுறீங்களோ அந்த அளவுக்கு கருவாடு எப்பயுமே டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? சாப்பிட்றதுக்கு இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். சின்ன வெங்காயம் 1/4 கிலோ, கருவாடு கம்பளி மாசு கருவாடு 1/2 கிலோ. அடுத்து பாருங்கள் கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகு கலப்பு 4 ஐட்டம் எடுத்து வச்சுருக்கோம். மசாலா ஐட்டம் ஒரு 5 ஐட்டம் எடுத்துருக்கோம். காஷ்மீர் சில்லி, வீட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சிக்கன் கபாப் மசாலா கொஞ்சம் எடுத்துருக்கோம். பூண்டு நறுக்கி வச்சுருக்கோம் எடுத்து. எலுமிச்சை பழம் லாஸ்ட்டில் சேர்க்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் எலுமிச்சை பழம் சேர்க்கலாம், இல்லை புளி கூட சேர்க்கலாம், இல்லைன்னா ரெண்டுமே போடாமல் செய்யலாம். உங்களுக்கு விருப்பம் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்து ஒரு பாதி பழம் போடலான்னு இருக்கேன். இப்போ ஒரு பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாதி பழம் போட்டேன். கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டோட கொஞ்சம் அருமையாக இருக்கும். உப்பு வந்து பாதினா கம்மியாக எடுத்துருக்கேன். ஏற்கனவே கருவாடுல வந்து உப்பு இருக்கும், அதனால் இருந்தாலும் இந்த கருவாடுல வந்து அதிகமான உப்பு கிடையாது. இருந்தாலும் பாதி கம்மியாகவே சால்ட் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம போட்டு லாஸ்ட்டில் இறக்கும்போது இன்னும் உப்பு பத்தலை அப்படின்னா லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. மறுபடியும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே, எண்ணெய் வந்து ஒரு 100 மில்லி ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சிங்க. கடுகு வளை போட்டுடலாம். நல்லா கடுகு பொரிக்கட்டும். நறுக்கிய பூண்டு போட்டுடலாம். பூண்டு வந்து கட் பண்ணி போட்டுருக்கோம் இன்றைக்கி. பாருங்க, கருவேப்பிலை போட்டுடலாங்க. அடுத்து பாருங்க, சாம்பார் வெங்காயம். சாம்பார் வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு கருவாடு சும்மா சூப்பராக சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இந்த வெங்காயம் ஃப்ரை பண்ணும்போது உப்பு தூள் கொஞ்சம் எடுத்துருக்கேன், அதையும் போட்டுடலாம். அது வந்து கம்மியாக, அதாவது ஒரு டீஸ்பூன் நம்ம உப்பு சேர்க்க வேண்டியிருந்தால் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். நம்ம கருவாடெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா உப்பு பார்த்துட்டு தேவைப்பட்டால் முடி சேர்த்துக்கலாம். கருவாடு எப்போ செஞ்சாலும் உப்பு பார்த்து தான் செய்யணும். சில கருவாடு உப்பு போடாமலே செய்யணும். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டில் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணுங்க. ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம கருவாடு சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா பாதி அளவு வெந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இன்னும் பாதி ஃப்ரை ஆகணும். கொத்தமல்லி போட்டுடலாம். நல்லா வெங்காயம் ஃப்ரை ஆகிருக்கு. கொத்தமல்லி போட்டாச்சு. கருவாடை வந்து நல்லா ஊறிக்குங்க. நல்லா க்ளீனாக கழுவிருக்கு, சுத்தமாக இருக்குது. சுத்தமான ஒரு கருவாடை. ஓகேங்களா? க்ளீனாக வந்து இப்போயே நம்ம மிளகாத்தூள் வேணால் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் இப்போ வேணால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? தண்ணி வந்து கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸு. இந்த கருவாடு வேகிறதுக்கு மட்டும்தான் அதிகமாக தண்ணி சேர்க்கணும். ஃப்ரை செய்கிறதுனால அதிகமான தண்ணி தேவை. ஒரு கால் கிளாஸ். ஓகேங்களா? ஒரு 50 மில்லியோ இல்லை ஒரு 100 மில்லியோ சேர்த்துங்க, போதுமாக இருக்கும். இப்போ வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, காஷ்மீர் சில்லி எல்லாம் போட்டாச்சு. நல்லா கலக்கலாம் இப்போ. ஓகேங்களா?
கருவாடு போட்டால் 3 நிமிஷத்தில் சூப்பராக ஃப்ரை ஆகிடுங்க. ஓகேங்களா? இப்போ கரெக்டாக வெந்திருக்கு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. எலுமிச்சம்பழம் ஒரு பாதி சேர்க்கலான்னு இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஓகேங்களா? உங்கள் ஆப்ஷன் தான். சிலருக்கு வந்து கருவாடில் புளி ஊற்றினா தான் பிடிக்கும். புளின்னும் போது நம்ம இதுக்கு வந்து அவசியம் புளி ஊற்ற அவசியம் இருக்காது. நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணிடுறோம், குடலுக்கு அத்தனையுமே எடுத்துடுறோம். சுத்தமான க்ளீன் பண்ணும்போது இந்த கசப்புத்தன்மை வரவே வராது. ஓகேங்களா? அதனால் இப்போ எலுமிச்சம்பழம் ஒரு பாதி போட்டுடலாம். இந்த கொட்டையெல்லாம் நீக்கிட்டு இருக்கேன். கலரிட்டு மறுபடியும் இன்னும் லீக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்லேயே கொஞ்சம் போட்டோம், இப்போ கொஞ்சம் போட்டுருந்தாங்க. ஏன்னா உப்பு காரம் வந்து போட்டிருக்கோம். அது கூட இந்த எலுமிச்சம்பழம் போட்டு க்ளீனாக கலக்கி சும்மா சூப்பராக பெரிய சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. அப்படியே க்ளீனாக கலக்கிட்டு கொத்தமல்லி தூவி விட்டு அப்படியே இறக்கிடலாம். இப்போது ஃபைனல் டச் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அப்படியே இறக்கிடலாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் டேஸ்ட் பாருங்கள், செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. அப்படியே ஒரு போலுக்கு மாற்றிடலாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செஞ்சுட்டோம். இதே போல் செஞ்சு பாருங்கள். அந்த கம்புளி மாஸ் கருவாடு முள் இருக்காதுங்க. இந்த வாய் தோலுக்கு இல்லை இந்த டக்கெல்லாம் க்ளீனாக கட் பண்ணி க்ளீனாக சுத்தமாக கழுவி செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கே செம்ம டேஸ்ட் இருக்குங்க. ஓகேங்களா? இந்த கம்பளி மாஸ் கருவாடில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் கூட நிறைய இருக்குது. ஓகே பாஸ், இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பாருங்க எப்படி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு சூப்பரான டேஸ்ட்டில் செய்யுங்க. செம்ம டேஸ்ட் லெவல் அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? ஓகே பாஸ், ஒரு போலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு அப்படியே சூப்பராக டேஸ்ட் பார்த்துடலாம். இப்போது அதான் கம்பளி மாஸ் கருவாடு, முள் இல்லாத கருவாடு, கம்பளி mass dry fish fry, super tasty. Okay, பார்க்குறதுக்கு முருங்கா மாதிரியே தெரியும். முருங்கா ஃப்ரை பண்ணி வச்சு எப்படி தெரியும், அதே மாதிரி இருப்பாருங்க. ஓகேங்களா? இதில் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. முள் இல்லாமல் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் கண்டிப்பாக அவசியம் எப்படின்னு சொல்லுங்கள். அதாவது நம்ம உப்பு காரம் எலுமிச்சம்பழம் இந்த மசாலா கலர் எல்லாம் கரெக்டான முறையில் போட்டிங்கன்னா டேஸ்ட்டே சாப்பிட்ற டேஸ்ட்டே அருமையாக இருக்குங்க. ஒரே ஆளுக்கு இதை வச்சா கூட பூரா சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குது. சாப்பாடே சாப்பிடாம இதையே சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். ஓகே, முள் இல்லாத இருக்கிறதுக்குமா ஃபஸ்ட் கிளாஸான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? ஓகே பஸ், கம்பளி மாஸ் கருவாடு இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இதே போல் இதே மசாலா அளவில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்ற கண்டிப்பாக அவசியம் சொல்லுங்கள். ஓகே பஸ், எப்படி சாப்பிட்டு பார்த்தலாம் இப்போது.
அது உப்பு, காரம், புளிப்பு மூணுமே கரெக்டான ஒரு பக்குவமாக இருக்கும். அது மாதிரி நம்ம கரெக்டான முறை க்ளீன் பண்ணிட்டு இப்படி மசாலா கரெக்டாக போட்டு செஞ்சோன்னா வேறு லெவல் தான் இருக்கும் உங்க சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? இது நான் சொல்கிறத விட நீங்கள் இதே மெத்தடில் இதே மசாலா இந்த அளவுக்கு போட்டு கரெக்டாக செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் என்னன்றது உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் கமெண்டில் கண்டிப்பாக சொல்லலாம் எப்படி இருக்குன்றது. இந்த கருவாடு வந்து பாம்பேயில் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. பாம்பேயில் விலையும் கம்மி, கருவாடு நிறைய கிடைக்கும். பாம்பேயில் கடல் நிறைய இருக்குங்களா, அதனால் சென்னையிலையும் கிடைக்குது. இருந்தாலும் சென்னையில் கொஞ்சம் அதிகம் தான் ரேட்டு. இது பாம்பேயில் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும் இந்த கருவாடு கிடைக்குங்க. கம்புளி மாஸ் கருவாடுனா பாம்பே ஃபுல் ஃபேமஸ் தான் அந்த கருவாடுக்கு. காஞ்சிதாக இருக்கட்டும், இந்த மாதிரி ட்ரை ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், ட்ரை இல்லாத மீனாக இருக்கட்டும், எல்லாமே விலையும் கம்மி ரேட்டில் கிடைக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? Okay pass.